கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம், மகளிர் லியோ சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், தனியார் ஜுவல்லரி, தனியார் நகை மாளிகை, தனியார் ஹோட்டல் இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமினை லயன்ஸ் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் செயலாளர் எஸ் ஆர் முரளி, பொருளாளர் செல்வமணி, வட்டார தலைவர் மோகன், முன்னாள் தலைவர்கள் வெங்கட்ராமன், மனோகரன், காசி பாலசுப்ரமணியன், அரசு மகளிர் லியோ கல்லூரி தலைவர் அபர்ணா, செயலாளர் ராஜராஜேஸ்வரி, பொருளாளர் பத்மாவதி ராமதுரை மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பார்வை குறைபாடு, கண்புரை, கண்ணில் நீர் வடிதல், கண் அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இதில் அறுநூற்று எழுபத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நானூற்று எழுபத்தி இரண்டுக்கும் மேற்பட்டவர்கள் கண் அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டனர். அவர்களை அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர்.